நாட்டில் வாழும் அனைத்து தரப்பினரும் முன்னேற வேண்டும், அனைத்து தரப்பினருக்கும் சம வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும், அனைத்து தரப்பினரும் மேம்பட வேண்டும் என்பதன் அடிப்படையில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் இந்தியா முழுவதும் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் தமிழ்நாட்டிலும் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு பின்பற்றப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் இடஒதுக்கீட்டிற்கு சட்ட பாதுகாப்பினை பெற்றுத்தந்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், சமூக நீதி காத்த வீராங்கனை, இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இரும்பு பெண்மணியாக இந்தியாவிற்கே முன்மாதிரியாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்தார். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் உறுதி செய்யப்பட்ட இடஒதுக்கீட்டிற்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்படும் என்றும் இதற்கான அரசாணை வெளியிடப்படும் என்றும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது மனதார வரவேற்கத்தக்கது. இதன் மூலம் சமுதாயத்தில் பின்தங்கியுள்ள, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினருக்கான கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகள் நிச்சயம் அதிகரிக்கும். சமுதாயத்தில் பின்தங்கியுள்ள மக்களின் நலனை கருத்தில் கொண்டு சாதிவாரி கணக்கெடுப்பினை எடுக்க திறனற்ற மாநில விடியாத திமுக அரசு மறுத்த நிலையில் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்படும் என்று மத்திய அரசு வெளியிட்ட அறிவிப்பு பாராட்டத்தக்கது.